ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒய்டி ஸ்டூடியோவில் வந்து நம்ம வந்து நிறைய பேர்த்த பிளாக் பண்ணி வச்சுருப்போம். அந்த பிளாக்கெல்லாம் எப்படி எடுத்து விடணும், அப்புறம் நம்ம spanner கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அதையும் எப்படி ரிமூவ் பண்ணணுங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து க்ரோம்குள்ளே போய்க்குங்க. க்ரோம்குள்ளே போயிட்டு சர்ச் பண்ணுங்கள் ஒய்டி ஸ்டூடியோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா முன்னாடியே வரும். அப்புறம் இங்கே லாகின் இருக்கும் பாருங்கள், இந்த லாகின் கொடுங்க. ஆல்ரெடி ஒய்டி ஸ்டூடியோ ப்ளே ஸ்டோரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து எந்த மெயில் ஐடி கொடுத்துக்கிறீங்களோ அதுதான் முன்னாடி வரும். இப்போ என்னோடது வந்துருச்சு. ஓகேங்களா, இதில் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி நான் காட்டுறேன். அப்படியே கீழே வாங்க, கீழே கீழே லாஸ்ட்டில் இங்கே செட்டிங்னு இருக்கும் பாருங்கள், செட்டிங் ஆப்ஷன். இங்கே எப்படி பார்க்கணுன்னா இப்படி ஓப்பன் ஆனதே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்க்ரீன் இருக்கும். கீழே லெஃப்ட் சைடில் கீழே பாருங்களேன், கீழே இருக்கும், கீழே கார்னரில். இது அப்படியே நான் ஜூம் பண்ணுறேன், இருங்க, பின்னாடி வந்துடுச்சு. இங்கே கீழே அப்படியே ஜூம் பண்ண, கையை வச்சு லைட்டாக ஜூம் பண்ணிங்கன்னா ஜூம் ஆயிரும் கீழே. ஓகேங்களா, கீழே செட்டிங் இருக்கா, இது போங்க. தொட்டிங்க அப்படின்னா இது ஓப்பன் பண்ணிங்கன்னா அது மாதிரியே வருங்க. சரிங்களா, இதில் வந்து ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் வந்து உள்ளே போய் சும்மா செக் பண்ணி பாருங்கள் எது எதுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதில் லாஸ்ட்டுக்கு மேலே ரெண்டாவது கம்யூனிட்டி மாட்ரேஷன் இருக்கும், அதை தொடுங்க. ஓகேங்களா, இது தொட்டிங்களா, இன்னொரு காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியே வரும். இதில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது வார்த்தைகள்லாம் வந்து கெட்ட வார்த்தையாக இருந்துச்சுன்னா அதை பிளாக் பண்ணணுன்னா இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா அந் அந்த வார்த்தைகள்லாம் அவங்க போடும்போது அந்த கமெண்ட் ஆல் பிளாக்கில் வரும். இதில் நம்ம வந்து யூசர் மேனேஜ்மெண்ட் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இதை வந்து நீங்கள் டச் பண்ணணும். இந்த இதை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரியே வரும். இதில் வந்து நீங்கள் வந்து யாருக்காவது spanner கொடுத்துருந்தீங்கன்னா அதில் இதில் காட்டும். இல்லை spanner கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த மூணு ஐடி கொடுத்துருக்கேன். கீழே ஸ்டாண்டர்ட் மானிட்டர் நாலு ஐடிக்கு இருக்குது. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா கீழே ஹைடு யூசர்னு இருக்கும். அதில் வந்து இதில் வந்து யாரை இந்த இந்த மாதிரி என்னென்ன ஐடி இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து விட்டுடலாம். இன்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேர் எடுக்கிறேன் பாருங்கள், இவங்க பேர் எடுத்துகிட்டா போயிடுச்சு. இன்ட்டு கொடுத்தா இதெல்லாம் போயிடும். ஓகேங்களா, நிறைய நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, ஏன்னா பிளாக்கில் போடக்கூடாது, சேனல் பாதிக்கும். இது மாதிரி இன்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா எடுத்துரும். ஓகேங்களா, உங்களுக்கு எந்தெந்த ஐடி வேணுமோ அதை எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்கள் சேனல் வந்து அவங்க கமெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா கமெண்ட் அவங்க பண்ணாலும் உங்களுக்கு காட்டாது. அதனால் பிளாக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மானி ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வந்து spanner கொடுத்துருப்பீங்க லைவில், திரும்ப அவங்க லைவுக்கு வராமல் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இது வந்து இன்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா அது போயிடும். இப்போ நான் இது கொடுத்துட்ட போயிடுச்சு. ஓகேங்களா, எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே சேவ்ங்கிற ஆப்ஷன் இருக்குது, அது கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் சேவ் ஆகும், இல்லைன்னா திரும்ப வந்துடும். ஓகேங்களா, அதே மாதிரி இதில் ஒவ்வொரு ஆப்ஷன் இருக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, இது முக்கியமானது இதுதான். வேறு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேவ் பண்ண போகிறேன். சேவ். ஓகே, இப்போ வந்து சேவ் ஆயிடுச்சு. இப்போ அந்த பிளாக் பண்ணதெல்லாம் எடுத்து விட்டாச்சு. spanner வேண்டான்னு சொன்ன ஐடியும் எடுத்து விட்டாச்சு. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.